ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் வந்து பன்னிக்கறி செஞ்சுருக்கோம். இது நாங்கள் ஒரு வீடியோ, இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்றவங்களும் நல்லா செஞ்சு கொடுங்க. இது தப்பாக நீங்கள் நினைக்க வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் செஞ்சதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு, அந்த சமைக்கிற விதம் பிடிச்சிருதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் நண்பர்களே, பன்னிக்கறி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
கறி அலசி வச்சுட்டோம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து தாளிக்கவே கூடாது.
ஒரு தக்காளி அப்படியே போடலாம்.
சின்னதாக, இது அரை கிலோ கறியாக இருக்கிறதுனால ஒரு தக்காளி சின்னது. அப்புறம் வந்து வெங்காயம் ஒரு 2 சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சு அப்படியே போட போகிறேன். இதில் எதுவுமே தாளிக்க வேண்டிய வேலை கிடையாது. இப்படி செஞ்சாதான் இது டேஸ்ட். ஆனால் வெங்காயம் நிறைய போட்டது இனிப்பாக இருக்கும். நான் கொஞ்சம் நிறையவே போட்டேன். இப்போ வந்து வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதும். இதுக்கு மேலே போடவும் கூடாது. எதுக்காக நம்ம அதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட போகிறோம். காஷ்மீர் மிளகாய் பொடி போட போகிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சில பேர் வந்து குழம்பு வைப்பாங்க, அது எங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, இவர் சாப்பிட மாட்டார். வந்து நாங்கள் வந்து கட்டியாக பொரியல் மாதிரி அப்படியே கையிலே ஒட்டாது. நாங்கள் கடைசியில் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும், செம்மையாக இருக்கும். எல்லாருமே அந்த கறி எந்த கறின்னு சொல்ல நினச்சிக்காதுங்க, தப்பாக நினச்சிக்காதுங்க. சாப்பிட்றவங்க விருப்பப்பட்டவங்க சாப்பிடுவாங்க. இஞ்சி பூண்டு விழுந்து வந்து இதுங்க கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் கூட போடலாம். நிறைய போட்டாலும் அந்த ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக அடிக்கும், ஸ்மெல் மாதிரி. அதனால் நாங்கள் வந்து 1.5 ஸ்பூன் தான் இது எடுத்து வச்சிடறோம் ஃப்ரிட்ஜில். நாளைக்கு எதனா செஞ்சால் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு மிச்சது அதை 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும். எப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காஷ்மீரி சில்லி பவுடர் வாங்கிட்டு வர போயிருக்காங்க இல்லை வீட்டில். அது வாங்கிட்டு வந்தோம்னா அந்த காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் போட்டுட்டு நல்லா பெசரி வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு கால் ஹவர் விட்டுட்டு அது பிறகு அடுப்பில் தூக்கி வைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா இதில் வந்து நான் ஒரு பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த மசாலா பவுடர் லாஸ்ட்டாக போடணும். அது லாஸ்ட்டாக தான் போடணும், இப்போ போடக்கூடாது. இந்த பவுடர் வந்து தனியா, லவங்கம், பட்டை, அப்புறம் வந்து இது லவங்கம், பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து இலை பிரிஞ்சல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து தேவையான அதை ஒரு 4-5 சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சோம்பு, அப்புறம் கசகசா, இது எல்லாமே நல்லா காஞ்சி மிளகாய், நீட்டு மிளகா இருக்குல்ல, வத்த மிளகா, அது ஒரு 10 அளவுக்கு. நான் கொஞ்சம் இவ்வளோ வந்துச்சு எங்களுக்கு. இப்போ காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் நான் அப்பப்போ ரெடி பண்ணிப்பேன். இதுக்கு நான் ரொம்ப ஸ்டாக் செஞ்சால் கூட மேலே அந்த மழை நாள் நல்லா பூர்ணம் பூத்த மாதிரி ஆகிடும், தூள் வேஸ்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ அரைச்சிப்பேன். இது வந்து ஒரு 2 வாரத்தில் எங்களுக்கு காலி ஆகிடும். இது வந்து நல்லா நல்லா வெறி வானல்ல நல்லா சூடு பண்ணி காஷ்மீர் பவுடர் வந்துச்சுங்க. நாங்கள் வீட்டில் அரைச்சி காலி ஆகி போச்சு. அதனால நான் பேக்கெட்டை தான் எனக்கு சமயத்துக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
அந்த பவுடர் வந்து நல்லா வதக்கிட்டு எல்லாம் வானலில் நல்லா ரொம்ப இல்லை, ரொம்ப கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். அது வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சிக்க வேண்டியது தான் இந்த பவுடரு. இது நான் லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் எனக்கு அளவு தெரியுமன்றனால நீங்கள் வேணும்னா டீஸ்பூன் வச்சு போட்டுக்கோங்க. இது வந்து காரம் இருக்காதுங்க, கலருக்கு மட்டும் தான், சுத்தமாகவே காரம் இருக்காது. அதனால நான் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிருக்கிறேங்க. இதுக்கான கறியில் வந்து நல்லா தண்ணி வந்து சுத்தமாக ட்ரை பண்ணி வடிகட்டிட்டேன். அதனால வந்து பிசைறதுக்கு கூட கொஞ்சம் ஊறதுக்கு கூட இது இல்லாத தண்ணி இல்லாத இருக்குமென்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன் லைட்டாக. இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இது பெசர வச்சுட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு அரை ஹவர் ஊறிட்டா நல்லாயிருக்கும். ஊற வச்சுட்டு நம்ம வந்து அப்புறமா ஊர்ந்து மூடி வச்சுட்ட பிறகு கொஞ்சம் நேரம் ஊர்ன அரை மணி நேரம் ஊறின பிறகு நம்ம வந்து அடுப்பு தூக்கி வைக்க வேண்டியது தான். இதில் வேறு எந்த வேலையும் கிடையாது. லாஸ்ட்டில் நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, அந்த மசாலா மட்டும்தான் லாஸ்ட்டில் கொஞ்சம் நேரத்தில் இறக்க போகிறோம்னா போட்டுட்டு இறக்க வேண்டியதான். அப்போ அந்த மசாலா போடும்போது நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். உப்பு இல்லைன்னா எந்த எப்படி நம்ம எவ்வளோ அழகாக நல்லா செஞ்சாலும், எவ்வளோ இது ருசியாக செஞ்சாலும் கூட, ஆனால் உப்பு இல்லைன்னா அந்த டேஸ்ட்டு தெரியாது இல்லைங்களா? அவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடி தான் வைக்க போகிறேங்க. நான் சும்மா தான் அடுப்பில் வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எதுவுமே கிண்ட வேண்டாம், அப்படியே அடுப்பு பற்ற வச்சுட்டு சிம்மில் கொஞ்ச நேரம் ஹையில் வச்சுட்டு, கொஞ்ச நேரம்னா ஒரு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கலர் மாறும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும் கீழே அடியில். அப்போ வந்து நம்ம வந்து சிம் பண்ணிக்கனாலே போதும். சிம் பண்ணிட்டு நல்லா வேகணுங்க. அப்போதாங்க நல்லா வேகுமே சிம்மில் வச்சுட்டு. ஆனால் தண்ணி எதுவுமே போடணும். அந்த அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா கலரும் போது, அந்த தண்ணியே போதுமானது. இதுக்கு நம்ம பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறோம். பாருங்க, தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக தண்ணி இறங்குது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நல்லா தண்ணி இறங்கும். அது பிறகு நம்ம மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டா ஒரு அரை ஹவர் போல அப்படியே வேகமாங்க. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வேகமுங்க. அப்போதாங்க நல்லா வேகும். இது நல்லா வேக வைக்கணும். இது நாங்களாம் எதுவும் சாப்பிட மாட்டோம். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவார். அவருக்கு அது சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லா இருக்குது அப்படின்றாரு. பேக் பெயின் வருது, அது வருது, இது வருது. அவருக்கு என்னமோ அது சாப்பிட்டா யாருக்கு எப்படின்னு தெரியல. இவருக்கு என்னமோ இது சாப்பிட்டா உடம்பு பரவாயில்ல இதுக்கான அவங்க சாமிக்கே வந்து அந்த படையல் போடும்போது சாமிக்கு கும்பிடுவாங்க இல்லைங்களா? அப்போ படையல் போடும்போது பன்னி, ஆடு, கடான்னு வெட்டுவாங்க. பன்னி, கடை, அப்புறம் வந்து கோழி, இந்த மூணுமே முப்பூசணம் சொல்லிட்டு வெட்டுவாங்க. அதனால அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிறதுனால அவங்களுக்கு அது பெருசா தெரியல. எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதுக்காகவே நாங்கள் அதுக்கு கரண்டி, இதுக்கு குண்டா எல்லாமே தனியா வச்சிருக்கோம். எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கல, அது தப்புன்னு இல்லை, எனக்கு பிடிக்கல, நாங்கள் சாப்பிட மாட்டோம். அவர் சாப்பிடுவாரு. அவருக்கு ஏன் சாப்பிட்றவங்க கூட நம்ம ஏன் வேணாம்னு சொல்லணுன்ட்டு நாங்கள் வந்து அவர் செஞ்சு கொடுப்போம். நம்ம சாப்பிடாதக்காக வந்து அவங்களோட விருப்பம் வந்து நம்ம தடுக்கக்கூடாது இல்லைங்களா? அதுல அவர் உடம்பு நல்லா இருக்குதுன்ற சொல்லும் போது நம்மள மனசை கேட்கல. அதனால அப்போ செஞ்சு கொடுப்போம் நாங்க. என் பசங்களுக்கெல்லாம் பார்த்தாவே பிடிக்காதுங்க. நம்ம சொல்லக்கூடாது, சாப்பிட்றவங்களுக்கு நம்ம ஏதோ இது பண்ற மாதிரி இருக்குது.
இது பாருங்க, தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இது பாருங்க, தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, தண்ணி பார்த்தாலே தெரியுது, நல்லா இறங்க ஆரம்பிச்சிச்சு. வீடியோவில் சரியாக தெரியல. இது பாருங்க, தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இதை நம்ம நல்லா இது பண்ணிட்டு இது மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. சிம்மு பண்ணிட்டேன் நான் ஆல்ரெடி. இதை மூடி வச்சிட்டோம்னா அது உள்ளுக்குள்ளே நல்லா வேகட்டும். அரை ஹவர் கூட வேகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெந்தாதான் உடம்புக்கு நல்லது. நம்ம சாப்பிட்றவங்களுக்கு கூட அரைக்கரையாக வேக வச்சுட்டு லூஸ் மோஷனெல்லாம் ஆகிட்டு போகுதுன்னு பயம் இருக்கு. அதனால நல்லா வேக விட்டுருவோம் நாங்கள். அதில் அப்படி நடு நடுவில் போய் கிளறுக்கணுங்க, நல்லா இருக்குது. நானும் அரை ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எப்படி சொல்றேன்னா, நான் போய் குளிச்சுட்டே வந்துட்டேன். குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாத்தையுமே போட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டேன். பாருங்க எப்படி இருக்குது. அந்த சிம்முலேயே வச்சுட்டு நம்ம வேக வைக்கணுங்க. அப்பதான் தண்ணி இல்லாத பாருங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். இது கொழுப்பு இல்லையா பன்னி கறி, அதனால வந்து நல்லா அந்த எண்ணெய் கூட வெளியில வந்துச்சு பாருங்க, நல்லா சவ சவன. ஆனா தயவு செஞ்சு இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கமெண்ட், இப்பதான் வீடியோ போடுறதுனால எதுவுமே பேட் கமெண்ட் எல்லாம் எதுவும் வரல. கமெண்ட்டே என்ன சொல்ல போனா அதிகமா எதுவும் கிடையாது. நீங்க வந்து பிடிக்கலன்னா ஏன் இதெல்லாம் சாப்பிட்றீங்களா நீங்கன்னு மட்டும் சொல்லிடாதுங்க. பிடிச்சவங்க சாப்பிட்டோம், நீங்க அந்த வார்த்தை மட்டும் சொல்லிடாதுங்க. அக்காங்களானாலும் தம்பிங்களானாலும் தங்கச்சிங்களானாலும் அண்ணனுங்களா இருந்தாலும் அந்த வார்த்தை மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதுங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டோம், சாப்பிடாதவங்க அப்படி சொல்லாதுங்க. பாருங்க, அந்த மசாலா பொடின்னு சொன்னலங்க, அது 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ போட்டுக்கினேன். அவ்வளவுதான். இதோட உப்பெல்லாம் அவர் பார்த்துட்டாரு, சாப்பிட்டுட்டு கரெக்டாக தான் இருந்துச்சு. பாருங்க, அப்படியே இது வந்து 2 நாளாக கூட நல்லதா இருக்கும், ஒண்ணுமே வீணா போகாதுங்க. அந்த தக்காளி இருக்கிற இடமே தெரியல பாருங்க, அப்படி செவ செவ பொரியல் மாதிரி ஆயிடுச்சுங்களா. இது பொரிக்கவும் முடியாது இல்லைங்களா, எண்ணெய் அதிகம் இருக்கிறனால வெடிக்கும் பொரிச்சாலும். கொழுப்பு அந்த வார் மட்டும் கொழுப்பா இருக்கிறனால பொரிச்சா அது வெடிச்சிரும். அதனால நாங்கள் இப்படியே பண்ணிட்டோம். அவர் 2 நாள் வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிடுவாரு. கறி 2 நாள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சிக்கன் தான் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அவருக்கு செட் ஆகுது. அவர் உடம்பு ஒத்து வச்சிருந்தாலும் அவர் சாப்பிடுவார் 2 நாள் கூட, ஒன்றுமே ஆகாது. என்ன இன்னும் கொஞ்சம் சரக்கெல்லாம் போட்டாருன்னா சீக்கிரமாவே காலாகிடும். தெரில. அவர் இஷ்டம். அவங்க செஞ்சு வச்சது நம்ம கடமைங்க, நம்ம செய்யணும். செய்யாதெல்லாம் விடக்கூடாது சாப்பிட்றவங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. அது தமிழில் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ இங்கிலீஷ் நாங்கள் படிக்க தெரியாது எங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.